போன வீடியோல கானாவும் இந்தியாவும் எப்படி ஒன்றுபட்டு பலவிதமான ஒப்பந்தங்களை சரின்னு சொல்லியிருக்காங்க. அது அப்படியே ஆயிடுமா, Just Like that அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நடந்துருமா? நடக்காது. அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய உழைப்பு இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். இந்த உழைப்பை பத்தி சொல்லும் போது இது வந்த உழைப்பு பாரதம் யாருக்கிட்டையுமே எதையும் எதிர்பார்த்து செய்த ஒரு உழைப்பு கிடையாது. நியாயமா எது படுதோ அதைத்தான். உதாரணத்துக்கு பதினாலாம் தேதி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு கானா வந்து இந்தியா விட்ட கேக்குறாங்க, எங்களுக்கு தலைக்கு மேல ஏகப்பட்ட லோன் இருக்கு, வேர்ல்டு பேங்க்ல இருந்தும் ஐஎம்எஃப்ல இருந்தும், நீங்க எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த மாதிரி கேட்கும் போது இந்தியா முன் வந்து உதவி செய்யறதுக்கு தயாரா நிக்குது. இதே மாதிரிதான் ஸ்ரீலங்காவும் கேட்டது. ஸ்ரீலங்காவை பற்றி சில தகவல்கள் வந்திருக்கு. ஒரு தகவல் வந்து மிக மிக இந்தியாவுக்கு நல்ல தகவல். சில தகவல்கள் வந்து இந்தியா சார்ந்தது கிடையாது, ஸ்ரீலங்காவினுடைய பொருளாதாரம் சார்ந்தது, சரியான நிலைமையில இல்ல அப்படி. அது தனி வீடியோவை பார்க்கலாம். ஸ்ரீலங்காவும் இந்த மாதிரி கேட்டாங்க. ஐஎம்எஃப் உடனே என்ன பண்ணிட்டாங்க, இந்தியாவுக்கு தொடர்பு கொண்டார். இந்த மாதிரி கானா மற்றும் பல ஆப்பிரிக்க நாடுகள் கடன் சுமையில மூழ்கி இருக்காங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல. அதனால இந்தியா இந்த சிக்கல்ல இருந்து எப்படி வெளியில வர, எந்த மாதிரி முன்னெடுப்புகளை செய்ய, எங்களுக்கு நீங்க வந்து வழிகாட்டு முறைகளை கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுங்க அப்படிங்கிறது, இதை எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு இந்தியா எல்லாமே சொன்னாங்க. ஐஎம்எஃப்லையும் வேர்ல்டு பேங்க்குக்கும் பல வழிகாட்டுதலை காண்பித்து இந்த இந்த மாதிரி எல்லாம் செய்யலாம், இதை இந்த மாதிரி எல்லாம் தவிர்க்கலாம் அப்படிலாம் சொல்லிட்டு கானா மற்றும் பல ஆப்பிரிக்க நாடுகள், அதுல மூன்று நாடுகள் மிக குறிப்பாக சொல்லக்கூடியது கானா, எத்தியோப்பியா, ஜிம்பாப்வே. ஜிம்பாப்வே உங்களுக்கு தெரியும், முன்னாடி வந்து ரொடீஷியான்னு இருந்தது, ஆங்கிலேய ஆதிக்கத்தின் கீழே காலனியர். இன்னைக்கு வந்து கடன் சுமையில தத்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள வெளியில எடுத்து விடுபட்டு கொண்டு வர்றது இந்தியாவினுடைய உதவியும் முன்னெடுப்புகளும் மிக மிக அதிகம். ஐஎம்எஃப் கூட போராடி பேச்சுவார்த்தைகள் நடத்தி பல வழிமுறைகளை சொல்லி இந்த மூன்று நாடுகள் கானா, எத்தியோப்பியா, ஜிம்பாப்வே இந்தியா பல உதவிகளை செஞ்சிருக்காங்க, பல விதமான சப்போர்ட் கொடுத்திருக்காங்க. இது மிக மிக முக்கியம். இது இதன் பின்புலத்துல இதை எப்படி அவங்க சால்வ் பண்ணாங்க, இந்திய பாரதம் வந்து ஆப்பிரிக்க நாடுகளுக்கு எந்த விதத்துல உதவி செஞ்சு இந்த கடன் சுமை இதுல இருந்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா விடுபடுறதுக்கான வழிமுறைகளை ஐஎம்எஃப்லையும் கன்வின்ஸ் பண்ணி எப்படி செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கு ஜி டுவெண்ட்டி மாநாடு நடந்த போது இந்தியாவில நடந்தது. ஒன்பதாம் தேதி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல நடந்தது ஜோ பைடன் ஆட்சி. அப்ப அந்த மாநாட்டுல பாரத் மண்டபம்னு டெல்லியில நடந்தது. ஜி டுவெண்ட்டில வந்தாங்க எல்லாரும். இந்த ஜி டுவெண்ட்டி மாநாடுல தான் நல்ல கவனிங்க, பாரதத்தினுடைய உலகளாவிய ஆளுமை நிரூபிக்கப்பட்டது. எப்படி அப்படின்னா, ரஷ்யா யுக்ரைன் வார் நடந்துகிட்டு, போர் நடந்துகிட்டு, ரஷ்யாவுக்கு கண்டனம் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கத்திய நாடுகள் ஒரு பக்கமா இருந்தாங்க ஜி டுவெண்ட்டி மாநாட்டு போது. ஆனா சைனாவும் ரஷ்யாவும் அதை பத்தி யுக்ரைனை பத்தியும் யுக்ரைன் ரஷ்யா வார பத்தியும் பேசவே கூடாது அப்படின்னாங்க. ஜி டுவெண்ட்டி மாநாட்டுல அதை பத்தி எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இருக்கக்கூடாது, டிஸ்கஷனும் இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஆனா அதை தவிர்க்க முடியல, டிஸ்கஷன் நடந்தது. மேற்கத்திய நாடுகள் என்ன சொன்னாங்கன்னா, ரஷ்யாவை கண்டம் பண்ணணும், கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சைனாவும் ரஷ்யாவும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த மாதிரி செய்ய முடியாது அப்படின்னு. இந்தியா தான் அது, ஏன்னா இந்தியால நடக்குது. இந்தியா வந்து சேர்மன் ஜி டுவெண்ட்டி மாநாடு. இந்தியா இரண்டு தரப்புலையும் பேச்சுவார்த்தை நடத்தும். The height of diplomacy அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு சொல்றாங்க. இதெல்லாம் வெளியில நிறைய பேருக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கவும் அவசிய விருப்பப்பட மாட்டாங்க. இவ்வளவு எதுக்கு நம்ம இந்தியா பாரதத்தை பத்தியோ அதனுடைய டிஃபென்ஸை பத்தியோ ஆபரேஷன் சிந்தூரை பத்தியோ சில வீடியோக்களை நான் கொஞ்சம் பெருமையா பேசும்போது எந்தெந்த மாதிரி கமெண்ட்டுகள்லாம் வருது, கண்ணாப்பின்னான்னு கமெண்ட் பண்றாங்க. நாட்டு பற்றும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. ஆறு மாசத்துல போட வேண்டிய மெட்ரோ ட்ரெயின் வந்து நீங்க பதினஞ்சு வருஷம் போட்டுட்டு இருக்கீங்கிறாரு. என்ன சொல்றது அவர்கிட்ட பாவம், அவ்வளவுதான், அவருக்கு தெரிஞ்ச லட்சணம் அவ்வளவுதான். பல பேர் இந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க, நெகட்டிவ் அப்ரோச். ஏன்னா நமக்கு வந்து இன்னைக்கும் அந்த கலோனியல் மைண்ட் செட்டுங்கிறது இருக்கு. அடிமை வாழ்வு வாழ்ந்திருக்கோம் இல்லையா, அதுல இருந்து நம்மளால வெளியில வர முடியல. அதான் எதுவுமே அவங்க செஞ்சா நல்லது. கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளா நின்றுட்டு இருக்கு F thirty five Trivandrum airport. இப்ப என்னடான்னு கேட்டா அதை ரிப்பேர் பண்ண முடியல, எல்லாத்தையும் டிஸ்மேண்டில் பண்ணி இன்னொரு சரக்கு விமானத்துல எடுத்துட்டு போறோம்னு சொல்றாங்க. என்ன பேசுறாங்க இவங்க எல்லாம், வருத்தமா தான். சரி, நான் இப்ப விஷயத்துக்கு வந்து சோ அப்ப மேற்கத்திய நாடுகள் ஒரு பக்கம், ரஷ்யா சைனா ஒரு பக்கம், இந்தியா நடுவுல இரண்டு பேர்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்தி கன்சென்சஸ் என்று சொல்லக்கூடிய ஒப்புதல், எல்லாரும் ஒரே மாதிரி ஒருங்கிணைந்த ஒப்புதல் கொடுத்து ஜி டுவெண்ட்டி மாநாட்டினுடைய ஷரத்துக்கள் எல்லாத்தையும் கையெழுத்து போட்டாங்க. போன வீடியோல முன்னாடி ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், ராஜ்நாத் சிங் ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன்ல கையெழுத்து போட மாட்டேன்ட்டாங்க. இந்தியால பாருங்க, இதுதான் டிப்ளமசி, இதுதான் இந்தியாவினுடைய நிலைப்பாட்டை, உலகளாவிய நிலைப்பாட்டை ஒரு ஆளுமையை கொண்டு வந்து மத்தவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, காமிச்சிருக்கு. இங்க இருக்கிற லோக்கல் மக்கள், இருக்கிற ரீஜனல் பார்ட்டிஸ் அவங்களுக்குலாம் இதெல்லாம் புரியாது. ஜியோ பாலிடிக்ஸ்னால என்னன்னு தெரியாது. லோக்கல் பாலிடிக்ஸே அவங்க வந்து ஒரு கீழ்த்தரமான பாலிடிக்ஸ்ல விளையாடிட்டு இருக்கும்போது என்னத்த சொல்ல முடியும் அந்த மாதிரி. சோ அந்த ஆளுமை வந்ததுக்கு அப்புறமா ஜி டுவெண்ட்டில குழுவுல ஒரு நபராக மெம்பரா ஆப்பிரிக்கன் யூனியன் சேரத்துக்கு முன்னேற்பாடுகள் எல்லாமே செய்யப்பட்டது. இப்ப ஜி டுவெண்ட்டி வந்து ஜி டுவெண்ட்டி ஒன் ஆயிடுச்சு. ஐம்பத்தைந்து நாடுகள் ஆப்பிரிக்கால மொத்தம் ஐம்பத்தஞ்சு நாடுல ரெப்ரசன்டேஷனே கிடையாது. அந்த ஒன்னா ஒரே யூனியன் ஆப்பிரிக்கன் யூனியன் அப்படிங்கிறது ஜி டுவெண்ட்டி ஒன்னா ஆச்சு. அதுக்கான முன்னெடுப்புகள்லாம் யார் செஞ்சாங்க? நரேந்திர மோடி பாரத பிரதமர் தான் செஞ்சார். மிகப்பெரிய அளவுல நன்றி தெரிவிச்சது ஆப்பிரிக்கன் யூனியன். யாருமே எங்களை கண்டுக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசப்பட்ட ஆப்பிரிக்கா வந்து இருண்ட கண்ணன்னு ஒதுக்கியே வச்சிருந்தது மேற்கத்திய நாடுகளும். எல்லாம் திமிரு, வேற ஒண்ணும் கிடையாது, அகம்பாவம். எல்லா நாட்டையும் நாங்களே அடிமைப்படுத்தி காலனி மாதிரி ஆண்டு. சவுத் ஆப்பிரிக்கால வந்து சவுத் ஆப்பிரிக்கானா south of Africa, South Africa நாடு மட்டும் இல்ல, ஜிம்பாப்வே போன பல இடங்கள் எல்லாம் இங்கிலாந்து கையில இருக்கு. வெஸ்ட் ஆப்பிரிக்கால இருந்து ஈஸ்ட் ஆப்பிரிக்கா வரைக்கும் பிரெஞ்சு ஆதிக்கம், சில இடத்துல ஸ்பானிஷ் ஆதிக்கம். என்ன பேசுறாங்க இவங்க? பற்ற நாட்டுகளை புடிச்சு வச்சுக்கிட்டு ஆண்டுகிட்டு இப்ப எல்லா நாடும் சுதந்திரம் ஆயிடுச்சு. சுதந்திரம் அடைந்த பிறகு அவங்களுடைய போர்சஸ் எல்லாம் இருக்கு. பிரான்ஸுடைய போர்ஸ் வந்து நான் சொல்றேன், மாலி, நிஜர், புர்கினா ஃபசோ இந்த இடத்துல எல்லாம் இருந்தது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே துரத்தி விட்டுட்டு இருக்காங்க. சுடான் எல்லா இடத்துலயும் துரத்தி விட்டுட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் வெளியேற்றப்படுகிறார்கள். எல்லாம் பல தகவல்கள் இருக்கு. நான் அதை ஒரு இதுல சொல்றேன் பாருங்க, எந்தெந்த மாதிரி முன்னெடுப்புகள்லாம் வந்திருக்கு அப்படின்னு பேசலாம். ஏற்கனவே பல வீடியோ போட்டிருக்காங்க. நிஜர், மாலி அதை பத்தி எல்லாம் நிறைய பார்த்திருக்கோம். புர்கினா ஃபசோ அதை பத்தி எல்லாம் நிறைய பார்த்திருக்கோம். பல வீடியோக்கள் முன்னாடியே போட்டிருக்கோம் T M Infotainment மூலமா, சேனல் மூலமா. சரி, இப்ப வந்து எப்ப இந்தியாவினுடைய ஆளுமை நிலைநாட்டப்பட்டதோ, மேற்கத்திய நாடுகளுக்கும் சைனா ரஷ்யா குரூப்புக்கும் நடுவுல இருந்து ஒரு மாதிரி கன்சென்சஸ் அக்ரிமெண்ட் வந்ததுக்கு அப்புறமா இந்தியா இன்னும் கொஞ்சம் தைரியமா ஆப்பிரிக்க நாடுகளுக்காக பேச்சு, அந்த மாதிரி பேச்செல்லாம் எடுக்கும் போது அவங்களுடைய கடன் சுமைகள், அவங்களுடைய பொருளாதாரம், அவங்களுடைய வளர்ச்சி திட்டங்கள் எல்லாத்தையும் பேசி இதற்கு நம்ம உதவி செய்யணும். சும்மா கூட்டம் போடுறது, இது டின்னர் சாப்பிடுறது அது மட்டும் கிடையாது. ஆப்பிரிக்க நாடுகளுடைய வளர்ச்சி மிக மிக முக்கியம் அப்படிங்கறத பாரத பிரதமர் அந்த ஜி டுவெண்ட்டி மாநாட்டுல செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டெல்லி பாரத் மண்டபத்துல நடந்ததுல சொன்னார். அவர் முன்னெடுத்து வச்சார். பல பேர் ஒன்றும் பெருசா கண்டுக்கல. அதுக்கப்புறமா தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உணர்ந்தாங்க. ஐஎம்எஃப், வேர்ல்டு பேங்க் எல்லாம் கூப்பிட்டு அவங்க கிட்ட பேசி இந்த டெட் இருக்குல்ல, அதாவது லோன் இருக்கு இல்லைங்களா, அதை எல்லாமே ரீஷெடியூல் பண்ணாங்க. வேற மாதிரி எல்லாமே அதனுடைய காலம் எல்லாம் முடிவடைஞ்சு போய் வட்டி கட்டணும், பிரின்சிபல் கட்டணும், எல்லாம் குமிஞ்சு கிடக்கு. கானாலாம் ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. அதனால என்ன செஞ்சாரு அப்படின்னா, பாரத எல்லா லோனுக்கும் நாங்க கேரண்டி, இந்தியா பாரதம் வந்து இந்த லோனுக்குலாம் கேரண்டி ரீஷெடியூல் பண்ணுங்க. இன்னி வரைக்கும் கானா அதுக்கு நன்றி கடன் பட்டதாக உணர்வு. அந்த நன்றி உணர்வு இன்னைக்கு இருக்கு. சும்மா ஒண்ணு இன்னைக்கு கானா வந்து பல ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து. சரி, அப்ப இந்தியா முன்னாடியே இது மாதிரி எல்லாம் யோசிச்சு பின்னாடி வந்து கானா நம்மளோட ஒப்பந்தங்கள்லாம் போடும், நமக்கு ஆதரவா இருக்கும், நமக்கு பயன் தரும் கிடையாது. அதைத்தான் நேற்றுக்கு பாரத பிரதமர் கானாவோட பார்லிமெண்ட், இந்தியா யாருடைய உதவியும் எதிர்பார்த்து எங்களுக்கு செய்யணுங்கிறதுக்காக நாங்க உங்களுக்கு உதவி செய்யணும். உலகத்துல நியாய தர்மம் அது இந்தியாவினுடைய அடிப்படை கோட்பாடு. அதன் மூலமாகத்தான் நாங்க உங்க நாட்டுடைய நட்புணர்வோட இருக்கோம். நீங்க நன்றி உணர்வோட இருக்கிறது வந்து வேற விஷயம், கானா நன்றி உணர்வு காமிக்கிறதுங்கிறது வேற விஷயம். இந்த மாதிரி பல விஷயங்கள் அங்க சொல்லிடல. ஸோ லோன் எல்லாம் ரீஷெடியூல் பண்ணாங்க. ரீஷெடியூல் பண்ணிட்டு அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கானா மீண்டு வந்துருச்சு. இன்னைக்கு ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய நிலைமையில வந்திருக்கு. அப்ப வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ், மேற்கத்திய நாடுகள் கண்டுக்கவே இல்லை, எக்கடோ கிட்ட போங்கன்னு விட்டுட்டாங்க. இந்தியா தான் எல்லாமே எடுத்து முன்னெடுத்து செஞ்சது. ஸோ ஸ்ரீலங்காலையும் அந்த மாதிரி பல முன்னெடுப்புகள்லாம் செஞ்சுதான், இந்தியாவினுடைய முன்னெடுப்புனாலதான் ஸ்ரீலங்கா கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வருது. இதெல்லாம் தவிர்க்க முடியாத உண்மை. இதன் மூலமாகத்தான் ஐஎம்எஃப் மற்றும் வேர்ல்டு பேங்க்ல பல விதமான ரிஃபார்ம்ஸ் வந்திருக்கு. இந்த இடத்துல ஒரு கேள்வி எழும், சார் அப்ப பாகிஸ்தானுக்கு மட்டும் பணம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்களே அப்படி. அது வந்து நான் திருப்பி நான் சொல்றேன், அது பியூர்லி நத்திங் பட் பாலிடிக்ஸ். அமெரிக்காவும் மற்ற மேற்கத்திய நாடுகளும் சைனாவும் சேர்ந்து இந்தியாவிற்கு எதிராக விளையாடக்கூடிய பாலிடிக்ஸ். அதுக்கும் ஒரு நாள் முடிவு வரும். இப்படி ஒண்ணும் வந்து அது அப்படியே தொடர்ச்சியா இருந்துகிட்டே இருக்கும், இந்தியாவுக்கு எதிராகவே எல்லாம் நடந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது, வந்துரும். இந்த சமயத்துலதான் ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து என்ன சொன்னாங்கன்னா, பாரதம் தான் குளோபல் வாய்ஸ் ஆஃப் சவுத் அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் அந்த வாய்ஸ் ஆஃப் குளோபல் சவுத் அப்படிங்கிற அமைப்பே உருவாச்சு. அதுல பாகிஸ்தான் மெம்பர் கிடையாது, சைனா மெம்பர் கிடையாது. வாய்ஸ் ஆஃப் குளோபல் சவுத் வந்து இந்தியா தான் தலைமை பொறுப்பேற்று நாடுகள் குறிப்பா எல்லாத்துக்கும் ரெப்ரசன்டேட்டிவா யூஎன்ல கானாலாம் இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப பாரத பிரதமர் போன போது யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில்ல மெம்பர் ஆகிறதுக்கு கானா கண்டிப்பாக ஆதரவாக நிற்கும், ஓட்டளிக்கும். இந்த U N Security Council, U N representation, I M F, World Bank, இந்த மாதிரி உலக நிறுவனங்கள், அமைப்புகள் எல்லாத்துலயுமே எதுலயுமே இந்த அமெரிக்கா ஆப்பிரிக்கா இல்ல அப்படிங்கிற, ஆப்பிரிக்க நாடுகள் எதுவுமே இல்லைங்கிற ஜெய்சங்கர் அவர்கள் வெளியுறவு இன்னும் மிக கடுமையாக சொல்லியிருக்காரு. எந்த மாதிரி சொல்லியிருக்காருன்னா, ஐம்பத்தைஞ்சு நாடு இருக்கு, இத்தனை வருஷமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து எண்பது வருஷம் எழுபது வருஷம் ஒரு ஆப்பிரிக்க நாடு கூட உங்களுக்கு ரெப்ரசன்டேட்டிவா இல்ல யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில். என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க நீங்க? நாங்க ஏதோ எங்களுக்கு இந்தியாவுக்கு மட்டும் இடம் வேணுங்கிறதுக்காக கேட்கல. பாருங்க எந்த அளவுக்கு நெக்லெக்ட் பண்ணிக்க. ஒரு மிகப்பெரிய ஆளுமை மிக்க ஒரு ஆப்பிரிக்க நாடுகள்ல ஒரு நாடு கூட உங்களுக்கு வந்து கண்ணுல படல. என்ன பேசுறீங்க, நியாயம் நேர்மை அப்படி இப்படின்லாம். மிகப்பெரிய இப்ப ரீசெண்டா போனதுல பயங்கரமா கண்டனம் தெரிவிச்சுட்டு வந்திருக்காரு ஜெய்சங்கர். பிரதி உபகாரத்தை எதிர்பார்க்காம உதவிகள் செஞ்சு, கோவிடும் போது பல விதமான உதவிகள் செஞ்சு, நேத்தைக்கு வந்து ட்ரினிடாட் அண்ட் டொபாகோ அங்க இருக்கிற பார்லிமெண்ட்ல இருக்கிற ஒரு பெண் அதிகாரி, இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர், ஓப்பனா சொல்றாரு, கோவிட்ல நீங்க உதவி செய்யலைன்னா எங்க நாடு அழிஞ்சிருக்குங்கிற மாதிரி அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்தெந்த மாதிரி ஒருங்கிணைப்புகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு பாருங்க. ஆப்பிரிக்க நாடுகள் மட்டும் இல்லை, சென்ட்ரல் ஏசியன் கண்ட்ரிஸ்னு இருக்கு. அதனுடைய சமீபத்துல ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்தது. டி ஒய் சந்திரசூட் அவர் வந்து சீஃப் ஜஸ்டிஸா இருந்த போது எட்டு நாடுகள் ஆப்பிரிக்கா மற்றும் சென்ட்ரல் ஏசியன் கண்ட்ரிஸ் கூப்பிட்டு அங்க இருக்கிற தலைமை நீதிபதிகள்லாம் வச்சு ஒரு கான்ஃபரன்ஸ் ஒருங்கிணைப்பு எல்லாம் எட்டு நாடுகள். அதுல ஒண்ணு வந்து ஐவரி கோஸ்ட், அதுக்கு அடுத்தது வந்து South Sudan, Kyrgyzstan, Uzbekistan, Cameroon, Ghana, Botswana, Kazakhstan. இத்தனை நாடுகளுடைய சீஃப் ஜஸ்டிஸ் வந்து நம்ம முன்னாள் சீஃப் ஜஸ்டிஸ் தலைமை நீதிபதி ஒய் டி ஒய் சந்திரசூட் அவர்கள் தலைமையில கான்ஃபரன்ஸ் போட்டு பலவிதமான முன்னெடுப்புகளை செஞ்சு, இதெல்லாம் பார்க்கும்போதுதான் ஆப்பிரிக்க மக்களும் சரி, சென்ட்ரல் ஏசியன் நேஷன்ஸும் சரி, இந்தியா மேல ஒரு அளப்பரிய மரியாதையும் மதிப்பும் வச்சு, நீங்க எங்களுக்கு லீடரா இருங்க, நீங்களே எங்களுக்கு எல்லா விதமான லீடிங் பொசிஷன்ல இருந்து எங்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் ஆதரவையும் கொடுங்க, நாங்க உங்களுக்கு பக்கபலமா இருக்கோம், எங்களுக்கு வழிகாட்டுதலா நீங்க இருங்க. அதனாலதான் நம்ம திருப்பி திருப்பி என்ன சொல்றோம், பாரத் வந்து விஸ்வகுரு எல்லாம் கிண்டல் பண்றாங்க, விஸ்வகுரு ஐம்பத்தாறு இன்ச்சு அப்படின்னு. அவங்களுக்குலாம் தெரியாது எந்தெந்த நாடு இந்தியாவை எதிர்பார்த்து எங்களுக்கு வழிகாட்டுங்கள் அப்படின்னு சொல்லுது அப்படிங்கிறது அவங்களுக்குலாம் தெரியாது. இன்னைக்கு என்ன பொசிஷன்ல இருக்கோம் அப்படின்னா, மேற்கத்திய நாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கப்படுகிறது குளோபல் சவுத் அப்படிங்கிற நாடுகளால. இது மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட், சாதனை அப்படின்னு சொல்லலாம் பாரதம். இந்த பேக்ரவுண்ட்னாலதான் கானா இப்ப இந்திய பிரதமர் அந்த நாட்டுக்கு போயிருந்த போது, விஜயம் செய்த போது பல மிகப்பெரிய மரியாதை, மிகப்பெரிய மதிப்பு எல்லாம் கொடுத்து பலவித ஒப்பந்தங்களுக்கெல்லாம் ஒப்புதல் அளித்து இந்தியாவோட கோஆபரேட்டிவா இருக்கேன் அப்படின்னு உத்தரவாதம் அளித்து அது நம்ம நாட்டுக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு உதவிகரமா இருக்கும் அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த மாதிரி ஏழை நாடுகளான கானா, எத்தியோப்பியா, ஜிம்பாப்வே போன்ற பல நாடுகளுக்கு கொடுத்த World Bank loan, I M F loan இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாத்தையும் இந்த மாதிரி லோன் எல்லாம் ரீஷெட்யூல் பண்றது அல்லது எல்லாம் ரீஸ்ட்ரக்சரிங் பண்றது அப்படின்னு கூட சொல்லுவாங்க, மாற்றி அமைக்கிறது. சரி, இது வரைக்கும் இருக்கட்டும், இனிமே இதெல்லாம் சேர்த்துருவோம் ஒன்னா. இது ஒரு ஃப்ரெஷ் லோனாவே இருக்கிற லோனு வட்டியோட சேர்த்து ஒரு புது கடனாக மாற்றி அமைத்து இன்னுமே அதை ஃபர்தரா எப்படி கொடுக்கறது, என்ன பண்றது, அந்த மாதிரி மாற்றி இதெல்லாம் வந்து வேணும்ட்டே காலதாமதம் பண்ணிச்சு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ், கண்டுக்காம இருக்கிறது. இந்தியா தான் அதை எல்லாத்தையும் விரைவா செய்யுங்க அப்படின்னு. நீங்க யோசிச்சு பாருங்க, செப்டம்பர் மாதம் இருபத்தி மூ மூன்றாம் வருடம் ஜி டுவெண்ட்டி மாநாடு நடந்தது. இருபத்தி நாலு ஜூனுக்குள்ள எல்லாம் ரீஷெடியூல் ரீஸ்ட்ரக்சரிங் எல்லாம் ஆயிடுச்சு. மூன்றாம் முறை பாரத பிரதமர் பதவி ஏற்ற போது ஐஎம்எஃப் இது எல்லாமே ரிஃபார்ம்ஸ் எல்லாம் வந்து இந்த நாட்டுக்கான ரீஸ்ட்ரக்சரிங் கடன் எல்லாம் மாத்தி அமைச்சு எல்லாம் அவங்க எல்லாம் அப்பாடான்னு பெரிய மூச்சு விட்டாங்க. அந்த மாதிரி கொண்டு வந்தார். அவங்க ஒண்ணுமே செய்யவே இல்லை, அப்படியே இருக்கட்டுமே, வட்டி பாட்டுக்கு இருக்கட்டும், ஏறிக்கிட்டே இருக்குமே, அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியில இருந்ததை பாரதம் தான் தீர்த்து வச்சு ஒரு நல்ல தீர்வு கொண்டு வந்தது பாரதம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும்.